Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து சால்வ் பண்ணிட்டு வரோம். இதை சம் பாருங்க. The length, breadth and height of a cuboid are increased by 10%. Then the volume of the cuboid is increased by dash percentage அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கனசெவ்வகத்தின் நீள, அகல, உயரங்கள் முறையே 10% அதிகரிக்கும் போது அதன் கன அளவு அதிகரிக்கும் சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் தான். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஒரு கனசதுரம், ஒரு cuboid இருக்கு. இந்த cuboid length, breadth, height, length, breadth, அதுக்கப்புறமா ஹைட்டு, இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா 10% இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு வால்யூம் இருக்குது, இந்த ஒரு cuboid இருக்குது, இதுல இருந்து தான் இந்த 10% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ வால்யூம் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லென்த்து, breadth, height இந்த மூணுமே வந்து ஒண்ணுக்கு ஒன்று மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா அதான் அதோட வால்யூம். ஸோ நார்மலா வந்து நம்மளுக்கு ஒரு இது வந்து இதோட cuboid வந்து எவ்வளவு வால்யூம் இருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல, இல்லைன்னா எவ்வளவு சதவீதம் இருக்கோ, இல்லைன்னா என்ன நம்பர்ஸ் வந்து தெரியல. அப்ப நம்ம என்ன போடணும் அப்படின்னா 100 போடணும். ஸோ இது வந்து இது கூட என்ன சொல்லியிருக்காங்க, length, breadth, height, length, breadth, height இந்த மூணுமே வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம பர்சன்டேஜ்ல போடுற மாதிரி 10% இன்க்ரீஸ் ஆயினா 110 by 100 into 110 by 100. இந்த 110 எதுக்கு போட்டுறோம் அப்படின்னா லென்த்து, breadth, height இந்த மூணுமே வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நம்ம 3 வாட்டி போட்டிருக்கோம். இது சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா 11 கியூப் எவ்வளோ, 1331 டிவைடட் பை 10 அப்படின்னு வரும். போட்டோம் அப்படின்னா 133.1 அப்படின்னு வரும். இந்த 133 பாயிண்ட் தான் இதோட வால்யூம். அதாவது அந்த 10% லென்த்து, breadth, height இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆன பிறகு கிடைச்சிருக்க வால்யூம் தான் வந்து இந்த 133.1. அப்போ ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு என்ன இருந்துச்சு அப்படின்னா 100 அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இதுல வந்து நம்ம 133.1 வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 33.1 வந்து புதுசாக வந்து கிடைச்சிருக்கு. இந்த 33.1% பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருந்ததோட இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 33.1% ஆப்ஷன் சில இருக்கு. அவ்வளோதான்.